வணக்கம் மனோகர். என்னுடைய குமுறலை சொல்ல வேண்டியதாக இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. இது என்ன நாடா இல்லை சுடுகாடா? இது என்ன காட்டு தர்பார் ஆட்சி நடக்குதா? வேறு மதத்தை யாராவது இப்படி ஒரு அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் பேச முடியுமா? ஒரு முஸ்லீம் மதத்தையோ இல்லை கிறிஸ்துவ மதத்தையோ இந்த மாதிரி இந்த அமைச்சர் பேச முடியுமா? இந்து மதம்னாவே ஒரு கில்லுகிரியாக இருக்குங்க. வரவன் போகிறவங்களாம் ஏறிட்டு போகிறாங்க இந்து மதத்து மேலே, இந்து கடவுளை. ஏன்னா இந்து கடவுளை திட்டினா தான் ஓட்டு விழும். ஏன்னா இந்துக்கள் மட்டும்தான் சொரணம் இல்லாத ஓட்டு போடுவாங்கன்ற அந்த அல்ப எண்ணத்தில் அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த டிஆர் பாலு சொன்னார், நாங்கள் 100 வருட கோயிலெல்லாம் கூட இடிப்போம், ஆயிரக்கணக்கான கோயிலை இடிப்போம், ஆனால் எலெக்ஷன் நேரத்தில் எப்படி ஓட்டு வாங்குறது எங்களுக்கு தெரியும், எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார். இது உண்மைதான் போகுது. எவ்வளோ அசிங்க அசிங்கமாக பேசுகிற பாருங்க. ஒரு பெண்ணை, அது ஹிந்து பெண்ணை குறிப்பாக, ஏன்னா இந்து பெண்ணை தானே சொல்ல முடியும். விபச்சாரியை போய் பார்த்தாரா, இப்படியா இப்படியா, என்னடா உன் தலைவன் எவ்வழியோ தொண்டன் அவ்வழின்ற மாதிரி நீ பேசுகிற. உண்மையிலே இதெல்லாம் உனக்கு அடுக்குமா? கேடி முள்ள மாதிரி முடிச்சவங்க கேப் மாதிரி திருட்டு பையன் கேடி பையனை தனித்தனியாக பார்க்கணும். ஆனால் எல்லாம் ஒட்டுமொத்த உருவமாக இந்த தங்க மயிரை தான் பார்க்கணும். ஏன்னா இந்த தங்க மயிறு தான் இவ்வளோ பேச்சு பேசுது. பல்ல காட்டுறான் பாரு. ஏன்னா செருப்பு கட்டின்னு அடிக்கிறாங்க மக்கள்லாம். இப்போ உன்னை செருப்பால் அடிக்கிறாங்க. யார் வீட்டில்? திமுக காரன் வீட்லேயே அடிக்கிறான். திமுக தொண்டன் வீட்லேயே அவன் மனைவியெல்லாம் செருப்பத்தை அடிக்கிறாங்க. அந்த நிலைமை உனக்கு தேவையா? ஏன்னா இப்படி பேசுகிற? உங்கள் வீட்டம்மா ரொம்ப பக்திமான் தான், நான் போய் பார்த்துருக்கேன். நல்ல பக்தர்கள், ஆன்மீகத்தில் இருக்குமா. ஆனால் நீ எதுக்கு இப்படி பேசுகிற? எச்ச ஓட்டுக்கும் பிச்சை ஓட்டுக்கும் அதுக்கு வேற ஏதாவது தொழில் பண்ண போயேன். ஏன் இந்த புனிதமான மினிஸ்டர் பதவி, புனிதமான அரசியலுக்கு வந்திருக்கீங்க? புனிதமான அரசியலுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லைப்பா. அரசியலுக்கு வந்தால் எவ்வளோ நல்லது செய்யலாம்ப்பா, தர்மம் பண்ணலாம். நீ இப்போ சத்திய பிரமாணம் என்ன பண்ணுற? எனக்கு எல்லாரும் ஒன்று, எம்மதமும் சம்மதம், இது ஜனநாயக நாடு, கருத்து உரிமை, எல்லாரும் நல்லது. ஏன் ஒரு மதத்தை வன்மம் வச்சு கக்குறீங்கன்னு தான் கேட்குறேன். காரணம், நீ என்ன பண்ணுவ பாவம், இங்கே இருக்கிற இந்துக்கள்லாம் சொரணை கெட்டவனாக இருக்கிறான், சொரணை இல்லாத இருக்கிறான். நீ எவ்வளோ அசிங்க அசிங்கமாக திட்டினாலும் ஏன்டா அடிச்சு ஏன்டா திட்டினு கேட்க போகிறதில்ல. இந்து முன்னணிக்காரன் உப்பு போட்டு சோறு தோன்றான், சொரணை இருக்குது. அதனால இந்து முன்னணிக்காரன் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கான். எங்கே அறிவிச்சிருக்கான்? தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மாநகராட்சி, தலைமையகத்தில் எல்லா இடத்துலையுமே ஆர்ப்பாட்டம் நடக்குது. அனைவரும் அதுலையாவது வந்து கலந்துங்க இந்துக்கள்லாம். ஏன்னா இவனால செருப்பால் அடிக்கணும்னா அடிக்க வேண்டாம், வந்து ஒன்று சேர்ந்து ஒரு குரல் கொடுத்தாவே இவனால செருப்பால் அடித்த மாதிரி தான். அந்த மூஞ்ச பாரு, அப்படியே பப்புள் வாய் மூஞ்சி மாதிரி ஈன்னு இருக்கிறான். திட்டுறான், திட்டிட்டு சிரிக்கிறான். சென்னையில் ஆர்ப்பாட்டம் எங்கன்னு சொன்னால் 17ஆம் தேதி ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் 4 மணிக்கு, மாலை 4 மணிக்கு ஆர்ப்பாட்டம் நடக்குது. அவசியம் வாங்க, உங்களுடைய எதிர்ப்பை காட்டுங்க. ஏன்னா திமுகவில் வந்து நீங்கள் அவருக்கு பதவி எடுங்கன்னு சொன்னாலும் எடுக்க மாட்டாங்க. அவர் கட்சியில் ஒரு பொறுப்பு போடுவாங்க, அதை எடுப்பாங்க, திருப்பி சேர்த்துப்பாங்க, திருப்பி எடுப்பாங்க, திருப்பி சேர்த்துப்பாங்க. இவ்வளோ ஊழல் பண்ணதுக்கே பதவி எடுத்தாங்க, திருப்பி சேர்த்துட்டாங்க. இது வந்து மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவி. மக்கள் குரல் கொடுத்தா மட்டும்தான் அந்த பதவி வந்து எடுப்பாங்க. அதனால் மக்கள்லாம் ஒன்று சேருவோம், குரல் கொடுப்போம், உப்பு போட்டு சோறு துண்டு அத்தனை பேரும் வருவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.